ஹலோ ஆல். க்ரூஸில் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கிடைக்குதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் ஹாலிடேஸ் வருது இல்லையா? நிறைய பேர் வந்து க்ரூஸ் ட்ரிப் பிளான் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தாங்க போட்டிருக்கேன். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா க்ரூஸில் வந்து இத்தாலியன் அண்ட் அமெரிக்கன் குவிசின் வந்து டிஃபால்ட்டாக எல்லா க்ரூஸ்லேயும் இருக்கும். நாங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்தியன் குவிசின் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் புக் பண்ணோம். ராயல் கரீபியன் அண்ட் எம்எஸ்சியில் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எம்எஸ்சியில் தான் போயிருந்தோம். எம்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே இந்தியன் ஃபுட் வச்சுருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாவ் பாஜி, பொங்கல், தக்காளி சட்னி இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. மசாலா டீ ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே நிறைய இந்தியன் செஃப்ஸும் இருந்தாங்க. அப்புறம் பேசஞ்சர்ஸ் வந்து எந்த கண்ட்ரியோடது அதிகமாக இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குவிசினும் அதிகமாக பண்ணாங்க. ஒரு நாள் வந்து சைனீஸ் வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் மெடிட்ரேனியன் கூட இருந்தது. சாலட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்புறம் எல்லா நாளுமே வந்து இந்த டெசர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாற்றிக்கிட்டே இருந்தாங்க கேக்கெல்லாம். கிட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து டின்னர் அண்ட் லஞ்சுக்கு கண்டிப்பாக ரைஸ் அண்ட் தால் கிடச்சிருங்க. அது எல்லா நாளும் கிடச்சிது அங்கே இருக்கிற வரைக்கும். Plus pakoda, vegetable and onion pakodas எல்லாம் கூட ஒரு நாள் பண்ணியிருந்தாங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சைனீஸ் ஃபுட்டும் இருந்தது. ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அதுவும் நல்லா இருந்தது. ஸோ இங்கே வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டு பேர்த்துக்குமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. நான்வெஜ்காரங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. வெஜ்ஜுக்குமே வந்து அன்லிமிட்டட் ஆப்ஷன்ஸ் தாங்க இருந்தது. க்ரூஸ் பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். Thank you.